tubetamil வணக்கம். டென்மார்க்கில் புகைப்பிடித்தல் காரணமாக 16,000 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று சற்று முன்னர் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது மிக துயரமான சம்பவம். ஆகவே டென்மார்க்கில் அமைந்திருக்கின்ற டிடில் என்று கூறப்படுகின்ற கடை தொகுதியினர் சிகரெட்டுகள் விற்பனை செய்வதை முற்றாகவே நிறுத்திவிட வேண்டும் என்கின்ற முடிவிற்கு வந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஏற்கனவே 20% சிகரெட்டுகள் விற்பனை செய்வதை நிறுத்தி இருக்கின்றார்கள். 2028ஆம் ஆண்டு வருகின்ற பொழுது படிப்படியாக முன்னேறி சென்று முற்றாகவே கடை தொகுதியில் இருந்து சிகரெட்டுகள் விற்பனை என்பது நடைபெறாத இடம் நோக்கி இந்த பாரிய கடை தொகுதி மாற இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. ஜெர்மனியை பின்னணியாக கொண்ட இந்த கடை தொகுதி ஐரோப்பா முழுவதிலும் பரவி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் சிகரெட் விற்பனையை குறைப்போமாக இருந்தால் 40% வியாபார இழப்பு ஏற்படும். இதை எப்படி ஈடு செய்வது என்பதற்கு அவர்கள் புதிதாக விற்பனையை வேறு திசை நோக்கி நகர்த்த வேண்டும் என்கின்றார்கள். அதேவேளை இப்பொழுது சிகரெட் குடித்து மரணமடைவோர்களுடைய குடும்பங்கள் பெரும் துயரடைந்திருக்கின்றன. அவர்கள் சிகரெட்டுகளை விற்பனை செய்யாத கடைகளை நோக்கி புலம்பெயர ஆரம்பிப்பார்கள். அவர்களுடைய ஆதரவு ஒரு ஜுனிக்கான ஆதரவாக அமையும். இதனால் விற்பனையை ஈடு செய்ய முடியும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். டென்மார்க் நாட்டில் ஒவ்வொரு 4 பேருக்கும் 3 பேர் என்கின்ற அளவில் சிகரெட் பாவிப்பவர்கள் அதை விடுவதற்கே துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் அதை விட முடியவில்லை. இருப்பினும் இப்படியான கடை தொகுதிகளுக்கு வந்தால் பொருட்களை வாங்கிய பின் பணம் கொடுப்பதற்கான நிற்கும் இடத்தில் சிகரெட்டுகளை ஒரு அலுமாரியில் அழகாக அடுக்கி வைத்திருப்பார்கள். பணத்தை கொடுக்க வருபவர்கள் திடீரென மனம் மாறி சிகரெட்டை வாங்கக்கூடிய விதமாக மக்களுடைய கண்களை கவரும் இடத்தில் கடைகளில் சிகரெட் அடுக்கப்பட்டு இருப்பதானது பெரும் பெரும் வியாபார தந்திரமாக இருக்கின்றது. இன்று புகைப்பிடித்தல் தான் உலகத்தின் மிகப்பெரிய மரண அவலமாக இருக்கின்றது. இதற்கு எதிராக நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும் என்று டிடில் கடை தொகுதியினுடைய நிர்வாகி கூறுகின்றார். இருப்பினும் டென்மார்க்கில் கடந்த 2023ஆம் ஆண்டு 3.35 பில்லியன் அளவிலான சிகரெட்டுகள் விற்பனை குறைவடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சாதாரணமாக இளையோரிடையே சிகரெட்டினுடைய ஆபத்து இப்பொழுது உணரப்பட்டு வருகின்றது. இருப்பினும் சிகரெட்டுகளை பாவிக்காதீர்கள், இதனால் புற்றுநோய் வரும் என்று எத்தனை விளம்பரம் செய்தாலும் அந்த விளம்பரங்கள் சிகரெட்டுகள் பாவிப்பதை குறைப்பதை விட சிகரெட் பாவனையை அதிகரித்ததுதான் வரலாறாக இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் சிகரெட்டுகளினுடைய உண்மையான பாதிப்பையும் அதன் விளைவுகளையும் சுகாதாரத்துறை எவ்வளவு விளக்கியும் பயனற்று போன நிலையில் டிடில் கடை தொகுதி இந்த இடத்திற்கு வருகின்றது. புற்றுநோயால் மரணமடைகின்ற ஒவ்வொரு 10 பேருக்கும் 2 பேர் என்கின்ற அளவில் சிகரெட்டுகளினால் ஏற்படுகின்ற புற்றுநோயால் மரணித்தவராக இருக்கின்றார்கள். எனவே இதை பார்த்து டென்மார்க்கின் பலவேறு கடை தொகுதிகள் இதை நிறுத்தி வருகின்றன. இது முக்கியமான விடயமாகும். ஆனால் இலங்கையில் பார்க்கின்ற பொழுது சிகரெட்டினுடைய பாவனை தொடர்ச்சியாக அதிகமாக இருக்கின்றது. இருப்பினும் பல கடைகளில் புகைப்பிடித்தல் கூடாது என்று தடை செய்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. சிகரெட்டினுடைய இடத்தை இலங்கையில் வெற்றிலை அதிகமாக பிடித்திருப்பதையும் நேற்றைய செய்திகளில் குறிப்பிட்டிருக்கின்றோம். கடைகளில் டுபாக் விற்பது ஆபத்து, அதாவது சிகரட் புகையிலை. கடைகளில் இனிப்பு விற்பது ஆபத்து, கடைகளில் மதுபானம் விற்பது ஆபத்து. இந்த மூன்றையும் நிறுத்துவதற்கான முயற்சி நோக்கி டிடில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இனிப்பை நிறுத்த வேண்டும்? மதுபானத்தில் இருப்பது இனிப்பு தான். சிகரெட்டால் வருகின்ற தாக்கம் போல இனிப்பை அதிகமாக பாவிப்பதும் ஒரு அடிக்ட் என்று கூறுகின்றார்கள். அதுவும் இந்த சிகரெட் மதுபானம் போல சுக இனத்தை ஏற்படுத்தும் ஒன்றுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே சாக்லேட்டுகள் மீது கட்டுப்பாடு வருகின்றது. ஐரோப்பாவிலேயே நிறை கூடிய இளையோர் இருக்கின்ற நாடாக டென்மார்க் இருக்கின்றது. இதற்கு காரணம் இனிப்பை அதிகமாக சிறு வயதிலேயே உண்ணுவது என்பதும், இது ஒரு போராட்டம் என்பதும், மதுபானத்தை அதிகமாக அருந்துகின்ற இளையோர் இருக்கின்ற நாடாகவும் டென்மார்க் இருக்கின்றது. இத்தகைய நிலைகளை மாற்றியமைக்க வேண்டும். மரண சங்கொலியாக மதுபானம், இனிப்பு, சிகரெட் என்பன இருக்கின்றன என்றால் அது மிகை கூற்று அல்ல. அதையும் தாண்டி போதை வஸ்து, கஞ்சா போன்றன இப்பொழுது இளையோரை அழித்து, ஹெரோயின் போதை வஸ்து உள்ளிட மிக மோசமான போதை வஸ்துக்கள் இளையோருடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்ற சமூக வலை காலத்தில் கடை தொகுதிகள் கண் விழித்து மக்களை காப்பாற்ற முயற்சி எடுத்திருப்பது முக்கிய விடயமாகும். இந்த விவகாரம் இலங்கையின் வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அழகான மரத்தடியில் நின்று பின்னால் ஏரிகள் போன்ற நீர்நிலைகள் காணப்படுகின்ற பின்னணியில் இருந்து தரப்படுகின்றது. உலக கைதடி சங்கம் என்கின்ற ஸ்தாபனத்தை இயக்கி உலகம் முழுவதிலும் இருக்கின்ற கைதடி மக்களை ஒன்றாக இணைத்து மாதந்தோறும் இவ்வளவு பணம் தர வேண்டும் என்று உலகம் முழுவதிலும் இருக்கின்ற கைதடி மக்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய கைதடி என்கின்ற நகரத்தை முன்னேற்றி கொண்டிருக்கின்ற காட்சிகளை இலங்கையினுடைய ஊர்களை புலம்பெயர் நாடுகளில் உலக ஊர்களாக மாற்ற வேண்டும் என்ற கைதடி உலக சங்கத்துடன் அவர்களுடைய முன்னேற்றத்தை இந்த கைதடியில் இப்பொழுது நான் காண்கின்றேன். இதுபோல மேலும் உதவிகளை வழங்கி இந்த அழகிய கைதடியை மேலும் அழகுபட செய்ய வேண்டும். இது இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கைதடியில் இருந்து டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.